Hello everyone, welcome to our channel. Today's topic, மாமரத்தை என்னென்ன பூச்சியெல்லாம் தாக்குது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். மாம்பழ தண்டு துளைப்பான் மேங்கோ ஸ்டெம்போரர். இது மாமரத்தில் உள்ள கிளை பகுதியையும் தண்டு பகுதியையும் துளையிட்டு மாமரத்தோட வளர்ச்சியவே கட்டுப்படுத்துது. இது துளையிடப்பட்ட அந்த பகுதியை நம்ம வெட்டி நீக்குவதன் மூலமாகவும், நம்ம மாமரத்தை நடவு செய்யும் போது சரியான இடைவெளியில் நடவு செய்வதன் மூலமாகவும் மாம்பழ தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்தலாம். தத்துப்பூச்சி மேங்கோ ஹாப்பர். இந்த தத்துப்பூச்சி மாம்பழத்தில் உள்ள மஞ்சரியை சாப்பிட்டு மாம்பழத்தோட ஈல்டையே கம்மி பண்ணுது. இந்த மஞ்சரியை நீக்குவதன் மூலமாக நம்ம கட்டுப்படுத்தலாம். அந்துப்பூச்சி மேங்கோ நட் வீவில். இந்த அந்துப்பூச்சி மாம்பழத்தில் உள்ள விதைகளை உண்டு உயிர் வாழுது. அந்த மாம்பழத்தை நம்ம நீக்குவதன் மூலமாகவும் சரியான பூச்சிக்கொல்லி பயன்படுத்துவதன் மூலமாகவும் கட்டுப்படுத்தலாம். கம்பளி பூச்சி ஹேரி கேட்டர்பில்லர். இந்த கம்பளி பூச்சி மாமரத்தில் உள்ள மா இலைகளில் முட்டையிட்டு கூட்டமாக வாழும். இது மாம்பழத்தை உண்டு உயிர் வாழும். இதனால் மாம்பழத்தோட ஈல்டே கம்மியாகுது. Thanks for வாட்சிங்.